நான் Gevi பார்த்துட்டு வரேன். நல்லா இருக்கு மூவி, பார்க்கலாம், பீப்புள்ஸ் பார்க்கலாம். ரொம்ப எமோஷ்னலாக கனெக்டாக இருந்தது, நல்லா இருந்தது.
படம் நல்லா இருந்துச்சு. இந்த கதையை வந்து அரசாங்கம் கொண்டு போகணும் ஃபஸ்ட்டு. அவங்க வாழ்விடத்துக்கு ஏற்ற மாரி அவங்களுக்கு சாலையை அமைச்சு மருத்துவமனை அமைச்சு கொடுத்தா தான் அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க வாழ முடியும்.
ரோடு வசதி அதுக்காக உயிர் போகிறதுலான்றது கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து அரசாங்கம் பண்ணி இது பண்ணி ரோடு போட்டால் அந்த உசுரெல்லாம் போகாமல் நல்லா எல்லாமே நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்ல படம். என்னமோ கொடைக்கானல் மலைவாழ் மக்களோட வாழ்ந்துட்டு வர்ற ஒரு அனுபவம் கொடுத்துச்சு. சினிமோட்டோகிராஃபி, மியூசிக்கு, நடிப்பு, அந்த மனிதர்களே நடிக்க வச்சுருக்காங்க. ரொம்ப நல்ல படம். வாழைக்கு அப்புறம் இது ரொம்ப நல்ல படம். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை தேனெல்லாம் வந்துச்சுல, அந்த ஃபீல் கொடுக்குது. ஆனால் அந்த ஃபீல் கொடுத்தாலும் அதை விட ரொம்ப கஷ்டமான ஒரு படம்.
நம்ம எல்லோரும் கொடைக்கானல் சுற்றுலா போகிறோம். அங்கே போய் உண்மையிலேயே அந்த மக்கள் இந்த வெள்ளக்கவிங்கிற இதில் வந்து இந்த டென்ட்டு ஸ்டே இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் அங்கே இருக்கிற மக்களோட யதார்த்தம், அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நமக்கு தெரிஞ்சு எவ்வளோ நம்ம பார்க்குறோம். பட் அங்கே வந்து நமக்கு தெரியாமல் நிறைய கஷ்டங்கள் படுறாங்க. ஒரு அத்தியாவசிய தேவைகள் கூட இல்லாமல், என்னோடய தேவைகள் கூட இல்லாமல் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உணர்ச்சி பூர்வமாக சொல்லியிருக்காங்க.
டேரக்டர் அவரோட கதையை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இது வந்து ட்ரூ இன்சிடென்ட். அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பிளெஸ்டாக ப்ரிவிலேஜாக இருக்கோன்றது ஃபீல் ஆகுது. Because வந்து மலையில் இருக்கிற மக்களுக்கு, that is hill ஸ்டேஷனில் இருக்க மக்களுக்குலாம் பேசிக் நீட்ஸே கிடைக்க மாட்டேங்குது. அப்போது அவங்களுக்கு basic hospital needs, road facility எல்லாம் வந்து கண்டிப்பாக அத்தாரிட்டிஸ் பார்த்துட்டு கொடுக்கணுன்றது என்னோட ரெக்வஸ்ட்னே வச்சுக்கலாம்.
சீன் வந்து நிறைய சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வேறு இது உரிமை கோலமே பண்ணாங்க. ரொம்ப இதுவாக இருந்துச்சு படம், ஃபீலிங்காக இருந்துச்சு. ரொம்ப இது எக்ஸ்ப்ரெஸாக இருந்துச்சு வேறு படம், அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. எமோஷன் பயங்கரமாக இருந்துச்சு எல்லாமே. இதில் வந்து படம் சூப்பராக இருந்துச்சு. ஏதோ நேரில் வந்து பாருங்கள் வந்து.
ஒரு உண்மையாக ரியலாக நடக்கக்கூடிய ஒரு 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 ரோடு இல்லாத ஒரு கிராமத்தில், ஒரு வழிகள் பாதை இல்லாத, ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லாத ஒரு கிராமத்தில் உண்மையாக நிறைய வாட்டி நடந்திருக்கு. அந்த உண்மையான ஒரு சம்பவத்தை தான் நாங்கள் எடுத்து படமாக பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட எப்படி வந்து பார்த்தாலும் உங்களுக்கு படம் ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருமே சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு 4-5 பேர் இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்கீங்க. அது எனக்கு பார்க்கும்போது என்னடா உண்மையாக இவங்க தானா, இல்லை இப்போ ஆக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே இருக்கிற பீப்புள்ஸே வந்து நடிக்க வச்சிருக்கேன்ற மாதிரி சொன்னாங்க. நான் கூட அங்கே இருக்கிறவங்க தானா இல்லை இங்கேருந்து ஆக்ட் பண்ணாங்களான்ற மாதிரி அவ்வளோ உண்மையாக இருந்தது. சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
ஆக்சுவலாக நான் இங்கே பார்க்கல, நான் நேற்று தான் ப்ரீமியரில் தான் பார்த்தேன். பட் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒரு இத்தனை வருஷம் உழைப்புக்கு இன்றைக்கி இதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் வந்து பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் ஒரு 15 வருஷமாக நான் சினிமாவில் முயற்சி பண்ணிருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த நாளுக்காக நிறைய உழைச்சிருக்கேன். அதுக்கான பலனாக இதை எதிர்பார்க்குறேன்.
இந்த படம் வந்து Gevi படத்தோட இயக்குனர் பேசுகிறேன். இந்த படம் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு தேட்டருக்கு வந்திருக்கு. படம் பார்த்த எல்லாருமே வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸோடு இந்த படத்தை பார்த்துருக்காங்க. வெளியே வரவங்க எல்லாமே வந்து வெளியே வர எல்லாருமே அழுந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரும் வந்து அந்த மக்களுக்காக கொடுக்குற காணிக்கை மாதிரி தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன். இந்த கண்ணீர் வந்து யாருக்கு கேட்கணுமோ அவங்க இந்த இப்போ ரிவ்யூ சொன்னவங்களுடைய வழி படம் பார்த்தவங்க படத்தில் என்ன சொல்லியிருக்கோமோ படம் பார்த்தவங்களுக்கும் அது உணர்த்திருக்கின்ற ஃபீல் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்கள். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இந்த படம் நல்லாயிருக்கும். நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றி பார்க்குறக்கு ஒரு சுற்றுலா தலமாக தான் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். அங்கே இருக்கக்கூடிய வாழ்வியல், அது போக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன மாதிரியான துயரங்கள், என்ன மாதிரியான இடர்கள் வந்து அங்கே வந்து ஆட்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அதை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது ரிலேட் ஆகலை அப்படின்னா வந்து நம்ம எல்லாருமே வந்து நம்ம கொடுமையாளர்களாக நம்ம வந்து மாறிடுவோம். ஏன்னா வந்து நம்ம சுற்றி பார்க்குற அந்த சுற்றுலா தலங்கள்லையும் இப்படிப்பட்ட கொடுமைகள் இருக்குது அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. இங்கே உள்ள ஆட்சியாளர்களும் அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் என்ன மாதிரியான துஷ்பிரயோகங்கள் வந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து அவ்வளோ தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அது ரிலேட் ஆகலை அப்படின்னா வந்து நம்ம மனிதர்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த தருணம் இதுதான். Gevi ரிலீஸ் ஆயிடுச்சு ஃபைனலி தேட்டரில். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே என்னுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் தான். இந்த படத்தில் ஒரு முக்கியமான கருத்து நாங்கள் சொல்லியிருக்கோம். இது என்னென்னு நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுப்பீங்க. படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் மாதிரி யங் டீமுக்கு நீங்கள் தான் ஒரு பெரிய பூஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இல்லை ப்ரோ, நம்ம வந்து இந்த மூமெண்ட் அந்த மூமெண்ட்னு சொல்லி சொல்ல முடியாது. நம்ம வந்து எவ்ரி சீன்ஸ் வந்து நம்ம லைக் பண்ணி தான் பண்ணியிருப்போம். மொத்தமாக படம் ஹோல் இமேஜாக பார்க்கும்போது நம்ம என்ன கன்வே பண்ணணும்னு நினைக்கிறோம், நம்முடைய மோட்டிவ் என்னன்ற விஷயம் வந்து படம் பார்க்குறவங்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்ற விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சீன்ஸ் நிறைய எல்லாமே இருக்குது சார். நல்லா எல்லா சீன்ஸும் பிடிச்சிருக்கு. எதுவுமே வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. நல்லா இருக்கு படம். படம் வந்து மக்கள் வந்து பார்க்கலாம், நல்லாயிருக்கு.
அதிகார வர்க்கத்துக்கும் அடிமை வர்க்கத்துக்குமான ஒரு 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 லீடு ஒன்று போயிட்டுருக்கு. இருந்தாலும் அந்த மக்களோட வாழ்வியலை அழகாக படம் பிடிச்சிருக்காரு. நல்ல டேரக்டர் வர வேண்டியது, புது டேரக்டர் மாதிரியே தெரியலை. நல்லா எல்லா வேலையும் நல்லா வாங்கியிருக்காங்க.
பிரதர், எல்லாமே வந்து எனக்கு வந்து ஒரு கனத்த இதயமாக தான் நான் வந்து வெளியில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிக கொடூரமாக வந்து பண்ணியிருக்காங்க. நான் அதுக்காக வந்து வன்மையை நான் கண்டிச்சுக்கிறேன். ஆனால் இதுவும் நடக்குது அப்படிங்கிறத வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. எனக்கு என்னென்னா ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்டாக வந்து நான் வந்து உள்ளே போயிட்டு வெளியில் வரணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான். ஆனால் என்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனத்த இதயத்தோடு வந்து வெளியில் வர வச்சிருக்காங்க. ஒரு நெகட்டிவ் ஷேரில் வந்து வந்திருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான கொடுமைகள் நடக்கிறத வந்து இங்கே வந்து ஒரு மாற்றம் நிகழணும்னா இப்படிப்பட்ட ஒரு படைப்பு வந்து தேவைதான்.
ஹீரோ புதுசுலாம் இல்லை. அவரை பார்க்கும்போது ஒரு மலையாள படத்தில் ஒன்று இருக்கும்ல, அதே கேட்டகரியில் நல்லா தான் இருந்துச்சு. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல. ஹீரோவுக்கு ஒன்று இருக்குது, ஒரு ஃபைட் சீன் ஒன்று இருக்குது. ஃபைட் சீனுக்கு பாட்டு போடுவாங்க இப்போல்லாம். இங்கே தேட்டரில் விசில் அடிக்கிறாங்க. ஒரு ஃபைட் சீனுக்கு விசில் அடித்து அட்ரா அட்ரான்னு கத்துனது நான் இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப நல்ல படம்.
ஸோ அதே போல் ஆக்டர்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நியூ ஆக்டர்ஸ்ன்ற மாதிரி தெரியல. It's like வந்து அவங்கவுங்க அவங்களோட ரோலை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மக்கள் வந்து தியேட்டரில் பார்க்கணுன்றது என்னோட விஷ். ஜஸ்ட் லைக் that ரிவ்யூஸ்க்காக சொல்லலை, கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள், தியேட்டரில் பாருங்கள், experience this film and know that how you are blessed. அவங்களுக்கு தேவையான நீட்ஸும் ஃபுல்ஃபில் ஆகணுன்றது என்னோட விஷ்.
ஒரு அதிகார வர்க்கத்து மேலே ஒரு கோபம், எல்லாம் ஒரு எல்லாரும் ஒரு சாமானிய மனுஷனுக்கும் ஒரு இயலாமை இருக்கும்போது அவனுக்கு ஒரு பர்ஸ்ட் அவுட் ஸ்டேஜ் வரும் பார்த்தீங்களா, அது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் படம் பார்க்கும்போது அது அவனுக்கு வந்திருக்கு, அந்த ஆடியன்ஸ்க்கு வந்திருக்குன்ற ஒரு ஃபீல் வந்து உண்மையிலுமே சந்தோஷமாக தான் இருக்குது. கண்டிப்பாக நாளை கண்ணு வந்து ஒரு தைரியம் வரும், நம்ம எதுவும் கேள்வி கேட்கலான்ற ஒரு விஷயம்.
வெளிமாநில படங்கள் மட்டும்தான் இங்கே வந்து படைப்பு அப்படிங்கிறத வந்து கொண்டாடக்கூடிய இந்த தமிழ் சமூகம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான படங்களை திரையரங்களையும் வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னா இதை விட சிறந்த படைப்புகளும் இது மாதிரியான சிறந்த படைப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் சினிமாவுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி திரையரங்கில் வந்து இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Gevi படத்தில் நாங்கள் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, அதாவது விண்வெளிக்கெல்லாம் ராக்கெட் பல லட்சம் கோடி செலவு பண்ணி விடுறோம். நிறைய விஷயங்கள் நிறைய நான் சொன்னால் அது கான்ட்ரவர்சி ஆகிடும். ஸோ சில விஷயங்களை சொல்ல விரும்பல. ஸோ நம்ம ஒரு உள்ளூருக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர், நம்ம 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 கொடைக்கானல்ன்றது எவ்வளோ பெரிய சிட்டி, எவ்வளோ பெரிய நாட்டிலேருந்துலாம் அங்கே சுற்றுலா வராங்க, எவ்வளோ பசுமையாக இருக்கும்னு சொல்கிறோம். ஸோ அதோட டார்க் சைடு இன்னொரு சைடு தான் கெவியோட அந்த ஒரு சைடு. ஸோ கெவிக்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே கிடைக்கணுன்றது எங்களுடைய மோட்டிவ். ஸோ இதை வந்து நாங்கள் அப்படியே சொல்லாமல் சினிமாவுக்காக சில கமர்ஷியலான சில விஷயங்கள் கலந்து ஆர்டிஸ்ட் பர்ஃபார்முக்காக சில விஷயங்களை கொடுத்து நாங்கள் ஒரு சினிமாவாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்காது. உங்கள் சீன் பை சீன் நீங்கள் வந்து எங்கேஜிங்காக இருப்பீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து அந்த மக்களை வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் போய் சேரணும். அதுக்காக தான் இது நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் மூலமாக அவங்களுக்கு கேட்க வேண்டியவங்க கேட்டு சேர வேண்டியது சேர்ந்தால் சந்தோஷம். அதுதான் எங்களோட ரியல் சக்ஸஸ் நினைக்கிறேன். எல்லாரும் தேட்டரில் வந்து Gevi பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.